Hey guys, welcome back to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்க JEELANI VLOGGER and நான் உங்கள் ஜிலானி. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்கிட்ட இருக்க ஃப்ரிட்ஜ் பாக்ஸோட மெயின்டெனன்ஸ் ப்ளஸ் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நிறைய பேர் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கிடுறீங்க. ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கிட்டு ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் போய் மாட்டிக்கிறீங்க. அது எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியாமல். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இதான். ஸோ நான் மேலே வந்து இந்த மாதிரி ஒரு ஷீட் போட்டு மூடி வச்சுருக்கேன். இந்த ஷீட் வந்து ஒரு 90% வெயிலையும் மழையையும் உள்ளே விடாது. பட் இந்த ஷீட்டை நீங்கள் வெயிலில் வச்சு பார்த்தீங்கன்னா பின்னாடி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். ரெண்டு கார்னர்ஸ்லையுமே வந்து கேப் இருக்குது. எதனாலனா மணி பிளான்ட் வச்சிருக்கேன் நான் ரெண்டு கார்னர்ஸ்லையுமே. வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸோட மெயின்டெனன்ஸ் பற்றி நான் சொல்கிறேன். இதில் நம்ம வாட்டர் சேஞ்ச் பண்ணணும். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்குன்னு சொல்லி யாருமே இது வரைக்கும் வெளியே சொல்லாத ஒரு மெத்தடை நான் இதுக்கு வாட்டர் சேஞ்ச் பண்ண போகிறேன். பட் இந்த வாட்டர் சேஞ்சை நான் வீக்லி ஒன் பண்ணல, வீக்லி ட்வைஸ் பண்ணுறேன். சரிங்களா? அது என்னன்னு சொல்லிட்டு நான் வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவோட ஹீரோ அவர் தான். நீங்கள் தள்ளினீங்கன்னா நான் எந்த செகண்டில் சொல்கிறேன்னு தெரியாது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு வந்து என்னோட ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் ஒரு நடந்த ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபாக்ஸ் ஸ்டைல் தான். ஃபாக்ஸ் ஸ்டைல் ஏன் நான் ஆச்சரியம்னு சொல்கிறேன்னா, ஃபாக்ஸ் ஸ்டைல் நான் சின்ன பீஸாக என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் கொடுத்தாரு. நம்ம நீலக்கடல் ராஜாலையும் நம்ம ப்ளூ டப்லையும் ரெண்டுத்துலேயுமே நான் போட்டு வச்சேன். ஆனால் ப்ளூ டப்பில் விட நீலக்கடல் ராஜால அபார வளர்ச்சி. அப்புறம் என்னன்னு போய் நெட்டில் தேடி பார்த்தா ஃபாக்ஸ் ஸ்டைல் வளர நிறைய இடம் வேணும்னு சொல்கிறாங்க. அது எனக்கு இது மூலியமா கண்டுபிடிச்சிருக்கேன். இது மூலியமா எனக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. எல்லாருமே அக்வேரியம் ஃபீல்டில் அவங்களுக்கு ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. பட் நமக்கு என்ன வருதுன்னு சொல்லி இதை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கற்றுக்கணும். அடுத்து தண்ணியோட குவாலிட்டி. தண்ணியோட குவாலிட்டி வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா ஜிலானி மெயின்டைன் பண்ணுறதுனால. ஸோ அப்புறம் நம்மளோட மாலி, இதில் நான் இது வரைக்கும் எந்த மாலியுமே அடியாக விடல. ஸோ அது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து மணி பிளான்ஸ் வச்சு விட்ருக்கேன். இவங்க இப்போ தான் காஞ்சி போயிட்டு திருப்பி வேர் விட்டு திருப்பி வளர ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். ஸோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஒரு 4 மாலி மேலும் ஒரு 11 ஃபீமேல்ஸும் வந்து இதில் இருக்குது. சரிங்களா? கூடவே வந்து 3 விடோ டெட்ரா இருக்குது. ஒரு மேல், ஒரு ஃபீமேல், 2 மேல் வச்சுருக்கேன். அவங்க 3 பேர் எப்போ பாட்டம்லேயே இருப்பாங்க. ஃபுட்டு எப்போல்லாம் நான் போடுறேனோ அப்போ தான் மேலே வருவாங்க. ஸோ இப்போ நம்ம இதுக்குள்ளே இருக்க அழுக்கை எடுத்துருவோம். எடுத்துக்கிட்டு நம்ம பேசலாம். இது நீங்கள் ஹார்ட்வேர் ஷாப்பில் போயிட்டு மட்டம் பார்க்குற பைப் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. தெரியுமா? அக்வேரியம் பைப்பு அது இந்தா இருக்குது. இது அதை விட ஒரு 3 மடங்கு பெருசு. சரிங்களா? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாட்டமில் ஃபுல்லாக நம்ம மாலிஸோட வேஸ்ட் இருக்கும். வாங்க எப்படி எடுக்கிறதுன்னு காட்டுறேன். ஸோ தண்ணி இதில் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அழுக்கை மட்டும் எடுக்கிறது தான் பாக்கி. நம்ம அழுக்கை எடுத்துகிட்டு இருக்கும்போது மாலி பூரா நம்ம கையில் இருக்க அழுக்கை வந்து சாப்பிடுது. தண்ணி செம்ம சில்லுன்னு இருக்குது. நம்ம அந்த ஆன்டி ஒயிட் ஸ்பாட் அப்புறம் ஆன்டி ஃபங்கில் வந்து நம்ம மெடிசின்ஸ் யூஸ் பண்ணுறோம் டேங்க்கில். ஸோ அதனால் ஃபிஷ்ஷுகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இப்போ வரல. ஸோ வருங்காலத்தில் வர வாய்ப்பு இருக்குன்னா அது கடவுளுக்கு தான் தெரியும். வரும் மாலி பூரா கையில் இருக்கிற தின்னுக்கிட்டு இருக்கு. ஐயோ.
ஆனால் இது ஒரு மாதிரி ஜாலியாக தான் கைஸ் இருக்குது. நான் சின்ன வயசில் நாங்கள் பள்ளிவாசல் போவேன். நான் பள்ளிவாசல் போகும்போது என்ன ஆகும்னா, அது பேர் வந்து ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே பெரிய பெரிய ஷார்க்கு என்னென்னமோ விட்டுருப்பாங்க. ஸோ அதுக்குள்ளெலாம் கை விட்டு விளாடுவேன் சின்ன வயசில். இப்போயும் போனால் விளாடுவேன். ஆனால் அப்போ ரொம்ப விளாடுவேன், ரொம்ப பிடிக்கும் எனக்கு அப்போலாம். எனக்கு என்னன்னு தெரியல, டேங்க்கில் இருக்க அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது, ஏனே தெரில. கைஸ், இப்போ நம்ம டேங்க்கை வந்து நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோம். கீழே எந்த அழுக்குமே இல்லை, பிடிஎஸ்ல பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸோ இந்த டப்பு இருக்கு தெரியுமா, இந்த டப்பு, இதே டப்புல 2 டப்பு தண்ணி நம்ம வெளியே எடுத்திருக்கோம், சரிங்களா? அப்போ ஒரு குடம் தண்ணி, ஒரு குடம் தண்ணி வந்து இப்போ நேற்று குடம் வந்து 8லேருந்து 10 லிட்டர் பிடிக்கும். தண்ணி உள்ளே ஆட் பண்ணணும். ஸோ இப்போ தான் இங்கே தான் ஒரு சூச்சப்பம் இருக்குது. இதுக்கு நம்ம தண்ணி பிடிச்சி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் டேப் வாட்டரே டைரெக்டாக அதில் ஆட் பண்ணலாம். டேங்க்கில் அமோனியா கூடுனாலும் அந்த அமோனியாவை வந்து உள்வாங்க தான் நம்ம டேங்க்கில் மணி பிளான்ட்ஸ் வந்து வளர்க்குறோம். மணி பிளான்ட்ஸ் வளர்க்குறது அழகுக்காக நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. மணி பிளான்ட்ஸ் வளர்க்குறது மீனோட நல்லதுக்காக. அமோனியாவோட சைக்கிளை வந்து குறைக்க தான் நம்ம மணி பிளான்ட் டேங்க்ல வளர்க்குறோம். மணி பிளான்ட் மட்டும் கிடையாது, நம்ம போட்டிருக்க ஃப்ளோட்டிங் பிளான்ட்ஸுமே அமோனியாவை உள்வாங்கும். ஸோ டேங்க்ல பிளான்ட்ஸ் போடுறது அமோனியா லெவலை குறைக்க. வாங்க நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். டேப் வாட்டர் வந்து குடத்துல லோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ 2 குடம் தண்ணி இல்லை 1.5 குடம் தண்ணி இப்போ நம்ம ஊற்றணும். கைஸ், இப்போ இந்த குடத்துல நம்ம ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மெடிசனும் உப்பையும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மெடிசன் வந்து 23 லிட்டர்ஸ்க்கு ஒரு ட்ராப். அதே மாதிரி உப்பு வந்து உங்களுக்கு தேவைப்படுற அளவு, பட் நான் கம்மியாக தான் போடுறேன், சரியா? டேங்க் கொஞ்சம் சைஸ் பெருசுன்றதுனால இவ்வளோ உப்பு போடுறேன். தூக்கி அப்படியே ஊற்ற வேண்டியதான் கைஸ் வேலை. கொஞ்சம் ஒரு கார்னர்லேயோ இல்லை ஒரு சென்டர்லேயோ இந்த மாதிரி ஊற்றணும். ஊற்றியாச்சுன்னா தண்ணி கண்டிப்பாக மிக்ஸ் ஆகிடும். தண்ணி ஊற்றுறது வந்து மீன்களுக்கு சுத்தமாக தெரியக்கூடாது. இப்போ கூட நான் வேகமாக தான் ஊற்றுறேன், இன்னும் பொறுமையாக ஊற்றுவேன் நான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை கைஸ். அடுத்து முக்கியமான மெயினான விஷயம் இப்போ சொல்ல போகிறேன். உங்கள் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் நீங்கள் அவுட்டோரில் வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப திக்காக பச்சை கலரில் பாசி மாதிரி ஒன்று வரும். அந்த பாசி நம்ம ஃபிஷ்ஷஸ்க்கு ரொம்ப டேஞ்சரஸ். ஆனால் அந்த பாசியை நம்ம மொத்தமாக எடுத்துடக்கூடாது. ஒரு 80% எடுத்துகிட்டு பாக்கி 20% நம்ம டேங்க்லேயே வச்சிடணும். அந்த பாசியோட ஒரு க்ரோத்தும் மீனுக்கு ரொம்ப நல்லது தான், சரிங்களா? இது நான் வந்து பர்சனலாக கண்டுபிடிச்சது. என்னோடய ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கு நான் அந்த பாசி வந்து வர விடாமல் இருக்க எல்லா ப்ராசஸ் பண்ணுமோ நான் ப்ராசஸ் பண்ணிட்டேன். இன்னொரு விஷயம், இதில் பெனிஃபிஷரி பாக்டீரியா ஆக்டிவேட்டில் இருக்குது. இந்த டேங்க்கில் நான் பெனிஃபிஷரி பாக்டீரியா ஆக்டிவேட் பண்ணி விட்ருக்கேன். அதோட லிங்க் வந்து ஒன்று உங்கள் கார்டில் இருக்கும், இல்லாட்டி இந்த வீடியோவோட சம்திங் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இல்லை கமெண்ட்லேயே இருக்கும். பெனிஃபிஷரி பாக்டீரியா எப்படி ஆக்டிவேட் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டேங்க்கில் பண்ணி காமிச்சிருப்பேன். ஸோ அதே ப்ராசஸாக நான் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நம்ம நீலக்கடல் ராஜாவில் பெனிஃபிஷரி பாக்டீரியா ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன் அதே மெத்தடில், சரிங்களா? அது ஒரு காரணம், பாசி வளராமல் இருக்க அது ஒரு காரணம். ப்ளஸ் நம்ம மேலே ஷீட் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிடுறோம், அதனாலேயே இதில் வந்து பாசி வரல, பட் க்ரீன் வாட்டர் கல்ச்சர் ஆகுது. ஸோ அதை நான் ஃபியூ டேஸ்க்கு ஒன்ஸ் நான் அழுக்க மட்டும் எடுத்துட்டேன்னா உப்பையும் மெடிசின்ஸையும் போட்டு லைவ் டேப் வாட்டர் ஊற்றுனாலுமே என் மீனுக்கு எந்த பிரச்சனையும் வரல. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கற்றுக்கிட்ட விஷயம். நானும் ஒவ்வொரு விஷயமா இப்போ தான் கற்றுட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்த ஒரு சில விஷயங்கள் தப்பாக இருந்தால் ஜிலான் விளாகரை மன்னித்துக் கொள்ளுங்கள். இதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 100% இல்லாட்டி ஒரு 90% 19% என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இதுக்கப்புறம் நம்மளை தாராளமாக நம்பலாம் கைஸ். நான் இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி ஒரு நம்பிக்கை நான் வாங்கலை, பட் இதுக்கப்புறம் அதுக்காண்டி 100% நான் உழைப்பை கொடுக்குறேன். சரிங்களா? ஃபன்னியாகவே போயிடுச்சு. அப்புறம் கண்டிப்பாக நான் இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய கொடுக்குறேன் நம்ம சேனலில். சரியா? ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. டேங்க்கில் பிளான்ஸ் வளர்க்குறது ஃபிஷஸோட அமோனியா லெவலை உள்வாங்கி பிளான்ஸ் வளர்றேன். இப்போ என்னோடய ஃபாக்ஸ் ஸ்டைல் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கிறதுக்கு ஒரு காரணமும் மீன் வேஸ்ட்லேருந்து வர அமோனியா தான். சரிங்களா? இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம ப்ரீட் பண்ணணும். கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் ப்ரீடிங் வீடியோ வரும். நான் ப்ரீடிங்க்கு முன்னாடி ஒரு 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 பேர்ஸை எப்படி வாங்கணும், அதை எப்படி கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் அதில் எப்படி மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது, எல்லா வீடியோஸும் நான் போட்டிருக்கேன். பட் நான் ப்ரீடிங் பண்ணி குட்டி தான் காட்டினது இல்லை. வர நாட்களில் அதையும் கண்டிப்பாக காட்டுவேன். ஸோ ட்ரஸ்ட் மீ கைஸ், கண்டிப்பாக நம்பலாம் நீங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங் அப்படின்னு சொல்ல மாட்டேன். சின்ன ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். என்னால் கிறிஸ்மஸ் அன்னைக்கு போட்ட வீடியோஸ்க்கு வந்து விஷ் பண்ண முடியல அண்ட் ரிப்ளை பண்ண முடியல. ஸோ அதனால் என்னோட டியர் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக ஒரு ப்ளம் கேக் வாங்கிட்டு வந்தேன். சார், இது நேற்றே வாங்கிட்டு வந்தது இந்த ப்ளம் கேக்கு. ஸோ இதை நம்ம கட் பண்ணி நம்மளோட லேட்டான கிறிஸ்மஸ் விசேஷம் வந்து இப்போ நம்ம சொல்ல போகிறோம். வாவ் கைஸ், கேக் பாருங்கள், ப்ளம் கேக் பாருங்கள். கட் பண்ணலாம். Happy birthday to Jesus Christ, happy birthday to you. உங்கள் பேர் சொல்லி நாங்கள் கேக் சாப்பிட்றோம். Guys, cheers guys, love you so much. Happy Christmas to you all guys. Bye.